வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு தமிழ் மாதங்களான 12 மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்குது, இந்த மாதத்தில் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் லாபாதிபதியும் வாகனக்காரகருமாகிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜவுளி முதலிய தொழில்களில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வாகன யோகம் உண்டு என்பதால புதிதாக வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் யோகம் உண்டு. மனைவியினுடைய பெயரில் சொத்து வாங்கும் அமைப்பு உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தொழில் விருத்தி ஏற்படுங்க. புதிய முதலீடுகள் ஆதாயம் தரும் விதத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதியில் சூரியன் 3இல் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் பலிக்கும், மேலதிகாரிகளிடையே ஆதரவை பெறுவீங்க. சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம கடுமையான அலைச்சலும் உழைப்பும் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதிகப்படியான பணிச்சுமையால் துன்பப்படுவீங்க. சகோதர வர்க்கத்தினரால் பிரச்சனைகள் வரலாங்க. யாரிடமும் முகம் சுளித்து பேசி பகமையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா இந்த மாதத்தின் கடைசியில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். பின்பு அந்த கடன் மீண்டும் மீண்டும் வளர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த கடன் சம்பந்தமான விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல சூரியன், சனி பகவான் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் அவ்வளவு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. ராசிநாதன் ஆகிய குரு உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. வரவுக்கேற்ற செலவு ஒண்ணுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை தொல்லை தருங்க.
கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு கவலை அளிக்குங்க. தேவையற்ற வாக்குவாதமும் பகையுணர்வும் தலையீடுகளும் மன நிம்மதியை பாதிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாக கவலை ஏற்படுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிக்கும் ராகுவினுடைய நிலையினால வீண் அலைச்சலும் முயற்சிகள்ல தோல்வியும் உடல் ஆரோக்கிய குறைவும் கவலை அளிக்குங்க. மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதுங்க. அதே போல இரவு வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது ஆகியவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறார். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடைய நியாயமான போக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்குங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் தனுசு ராசியினருக்கு புதிய சலுகை ஊக்கத்தை தருங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரது துறைகள்ல பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில்துறைக்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் சஞ்சரிப்பதால் விற்பனையும் லாபமும் படிப்படியாக உயருங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்குது. பலருக்கு சொந்த கட்டிடத்திற்கு வியாபாரத்தை மாற்ற வாய்ப்புகள் உருவாகுங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உள்ளதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் சற்று உயருங்க. ஒரு சிலருக்கு அமெரிக்கா நாட்டில் சென்று வரும் சாத்தியக்கூறு உருவாக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. புகழ் ஓங்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படம் எடுக்க நிதியுதவி எளிதில் கிடைக்குங்க. இக்காலகட்டங்கள் கிடைக்கும் திரைப்படங்கள் அபரிமிதமான லாபத்தை பெற்று தருங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அளவோடு நன்மைகளை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாம். கட்சியில் உங்களுக்கு எதிராக மறைமுக திட்டங்கள் உருவாகி இருக்குங்க. இவற்றின் விளைவு உங்களை பாதிக்கும். விழிப்புடன் இருங்க. உங்களை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று புரிந்து கொள்ளுங்க. மேலிட தலைவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உங்கள் மீது அதிருப்தி இருப்பது இது கட்சியில் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு பாதிக்கக்கூடும். அதனால் கவனமாக இருப்பது அவசியங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. பாடங்கள்ல மனம் ஈடுபட பண்ணிக்கோங்க. படிக்க உட்கார்ந்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிடுங்க. தேவையற்ற குடும்ப கவலைகள் உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்கும். பாடங்கள் மனதை செலுத்த முயற்சி செய்வது நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு மற்றும் குரு ஆகிய 3 கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகளின் போது உங்களுடைய உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் வயல் பணிகளின் போது சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. ருணஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பழைய கடன்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. இக்காரணத்தை கொண்டும் புதிய கடன்களை ஏற்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனால் மட்டும் நன்மைகள் கிடைக்குங்க. குடும்ப பராமரிப்பில் பிரச்சனைகள் ஏற்படாது இருந்தால் அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் அசதியை ஏற்படுத்துங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி குறையுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கள் உண்டாகும். வேலைக்கு சென்று பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை ஓரளவு திருப்தி அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. சிக்கனமாக செலவு செய்யுங்க. வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்ளுங்க. உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதுபோல இந்த காலகட்டங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என்ற எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக செயல்களை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகான்களின் பிருந்தாவனம், அதிர்ஷ்டானம் முதலிய இடங்களுக்கு சென்று சிறிது நேரம் அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.